இந்த காட்சியை பாருங்க.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் இருக்கும் மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்றாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இவர்கள்லாம் யாருங்க?
இது.
இவர்கள்லாம் யாரு? இவர்கள் எதற்காக போராடுறாங்க? தங்களுடைய கணவனோ பிள்ளையோ வயிற்று பசிக்காக கடல் கடந்து சம்பாதிக்க போறாங்க, மீன் பிடிச்சு சாப்பிட்றதுக்கு. ஆனா இலங்கை கடற்படை என்ன பண்றாங்கன்னா, அவங்கள சுட்டு கொன்னுட்டு படகெல்லாம் அப்பி வச்சுட்டு ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. இல்லைன்னா அடிச்சு நொறுக்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தையே மண்ணாக்குறாங்க. இது இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க, பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு ஒரு தீர்வு இந்த இந்திய அரசாங்கம் என்னைக்குமே கொடுக்க மாட்டுது. மீனவர்களை வந்து பார்த்தாவே இவங்களுக்கு வந்து மீனவர்கள்னாவே யாரும் தெரிய மாட்டுது. இவர்களுடைய போராட்டம் நமக்கு என்னைக்கு தான் வெற்றி பெறும்? எப்படி தான் மக்கள் முழுவதும் இவர்களுடைய போராட்டத்தை பார்க்க போறாங்க? ஏதோ ஒரு மூலையில போராட்டம், ஏதோ ராமேஸ்வரத்துல ஒரு தங்கச்சி மடத்துல போராட்டம் பண்றாங்க, அவ்வளவுதான். எந்த நியூஸ்லையாவது பெருசா போடுறாங்களா? எந்த செய்தியிலையாவது பெருசா போடுறாங்களா? கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த மீனவர்களை இந்த மனுஷனாவே மதிக்கிறது இல்லை. இந்த அரசாங்கம் சரி, மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி, மனிதனாவே மதிக்கிறது கிடையாது. என்னைக்கு தீரும் இந்த கொடுமை? மக்களாகிய நாம தாங்க இதை அரசாங்கத்தை எடுத்து சொல்லணும். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. கோடி கோடியா சம்பாதிக்க போலங்க, ஒரு ஜான் வயிற்றுக்கு தாங்க பாடுபட போறான். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.